Hello friends, welcome to TechDose I T Tamil. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Linux users and Groups part டூவை கவர் பண்ண போகிறோம். நேற்றுக்கு வீடியோவில் நம்ம பார்ட் ஒன் கவர் பண்ணியிருந்தோம். பார்ட் ஒனில் என்னென்ன கவர் பண்ணியிருந்தோம்னு பார்த்தீங்கன்னா, what is a user, யூசர்னால் என்னன்னு பார்த்துருந்தோம். டைப்ஸ் ஆஃப் யூசர், யூசரில் என்னென்ன டைப்ஸ் இருக்குங்கிறத பார்த்துருந்தோம். What is a group, குரூப்னா என்னென்னு பார்த்துருந்தோம். Important user and groups file, அதாவது யூசர் அண்ட் குரூப்ஸுக்கு தேவையான இம்பார்ட்டன்ட் ஃபைலை பற்றி பார்த்துருந்தோம். வாங்க இன்றைக்கி பார்ட் டூக்குள்ளே போய் கீழே இருக்கிற இந்த டாபிக் எல்லாம் கவர் பண்ணலாம். ஸோ பார்ட் டூவில் என்னென்ன டாபிக் எல்லாம் கவர் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, வியூவிங் யூசர் அண்ட் குரூப்ஸ், ஒரு யூசர் அண்ட் குரூப்பை எப்படி வியூ பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். மேனேஜிங் யூசர், யூசர் எப்படி மேனேஜ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். மேனேஜிங் குரூப், அதே அதே மாதிரி குரூப்பை எப்படி மேனேஜ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸ்விட்சிங் யூசர் அண்டு சூடோ, ஒரு யூசருக்கு எப்படி ஸ்விட்ச் பண்ணுறது, அப்புறம் சூடோவை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அப்புறம் சில பெஸ்ட் ப்ராக்டிஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க ஃபர்தராக மூவ் பண்ணலாம். ஸோ what is யூசர்லாம் ஆல்ரெடி பார்த்தாச்சு, டைப்ஸ் ஆஃப் யூசர் ஆல்ரெடி பார்த்துட்டோம், what is குரூப்பும் பார்த்தாச்சு. அப்புறம் நேற்றுக்கு இம்பார்ட்டன்ட் யூசர் அண்டு குரூப் ஃபைல்லாம் பார்த்துருந்தோம். இதெல்லாம் பார்ட் ஒன்னில் கவர் பண்ணியிருந்தோம். பார்ட் ஒன்னோட வீடியோ நீங்கள் பார்க்கலைனாக்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை நீங்கள் கோத்ரூ பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் பார்ட் டூவை நீங்கள் பார்ட் டூவை நீங்கள் கவர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். சரி வாங்க பார்ட் டூக்கு போவோம். So part two, viewing user information, ஒரு யூசரோட இன்ஃபர்மேஷனை எப்படி வியூ பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு மூணு கமாண்டு கொடுத்துருக்காங்க இங்கே. ஹூ ஆம் ஐ அப்படிங்கிற ஒரு கமாண்டு. இந்த கமாண்டை ஆல்ரெடி நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம் ப்ரீவியஸ் வீடியோவில். இந்த கமாண்டை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு உங்களுக்கு தெரியும்னா ப்ரீவியஸ் வீடியோவை கொஞ்சம் கோத்ரூ பண்ணுங்கள், உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஹூ ஆம் ஐனாக்கா கரண்ட் யூசர், அதாவது கரண்ட் யூசர் நான் எங்கே இருக்கேன் அப்படிங்கிறத, நான் சாரி நான் யார் அப்படிங்கிறத காட்டுறதுக்காக இந்த ஹூ ஆம் ஐங்கிற கமாண்டை யூஸ் பண்ணி பார்த்துக்கலாம். அப்புறம் ஐடின்னு ஒரு கமாண்ட் இருக்குது. ஐடி கமாண்டை யூஸ் பண்ணி யூசர் அண்டு குரூப்ஸ் ஐடியை நம்ம பார்த்துக்கலாம். ஸோ ஒரு யூசருக்கு என்ன ஐடி அசைன் ஆயிருக்கு, அப்புறம் அதனோட குரூப் ஐடி என்னென்ன அசைன் ஆயிருக்கு, அந்த டீட்டெயில்ஸை நம்ம ஐடிங்கிற கமாண்டை யூஸ் பண்ணி நம்ம பார்த்துக்கலாம். அப்புறம் கேட் ஸ்லாஷ் இடிசி ஸ்பா பாஸ் டபிள்யூடின்னு ஒரு கமாண்ட் இருக்குது. இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த யூசரோட இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து த்ரீ ஃபைல் மாடிஃபை மாடிஃபை ஆகும்னு சொன்னேன் ஒரு ஒரு யூசர் கிரியேட் பண்ணையில். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் நான் மேலே போகிறேன், ப்ரீவியஸ் ஸ்லைடுக்கு போகிறேன். ஸோ இந்த மூணு ஃபைல் தான் உங்களுக்கு வந்து அப்டேட் ஆகும்.
நீங்கள் யூசர் க்ரியேட் பண்ணையில் இந்த மூணு ஃபைல் வந்து முக்கியமாக அப்டேட் ஆகும். ஸோ அதில் ஒரு ஃபைல் தான் slash E T C passwd. So அதை பற்றி தான் இந்த ஸ்லைடில் பார்ட் டூவில் நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ அந்த slash E T C passwd sorry plus slash E T C passwd ஃபைலில் என்ன இருக்குதுன்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. ஸோ அதுக்கு நான் உங்களுக்கு விஎம்மில் லாகின் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மூணு கமாண்டையும் நம்ம ரன் பண்ணி பார்த்துடலாம். ஸோ இப்போ நம்ம விஎம்மில் லாகின் பண்ணியாச்சு. ஸோ ஃபஸ்ட் கமாண்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா who am I, who am I enter பண்ணுவோம். என்டர் பண்ணாக்க நான் சிஸ் அட்மின்கிற ஒரு யூசரில் இருக்கேன். ஸோ நான் வந்து சிஸ் அட்மின் அப்படின்னு சொல்லுது. ஹூ ஆம் ஐனா நான் சிஸ் அட்மின் அப்படின்னு சொல்லுது. செகண்ட் கமாண்ட் பார்த்தீங்கன்னா ஐடி கமாண்ட் கொடுத்துருந்தோம். ஐடி அது மட்டும்தான் போதும். என்டர் அடிங்க. என்டர் அடிச்சிங்கன்னா இங்கே இந்த லைனில் பாருங்கள், ஒரு லைன் அவுட்புட் வருது. அந்த லைனில் பார்த்தீங்கன்னா மெனி திங்ஸ் வருது. ஸோ முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது யூஐடி டீட்டெயில்ஸ்னு சொல்லியிருந்தோம். யூஐடி யூசர் ஐடி வந்து இதுதான். ஒன் டபுள் ஜீரோ டூங்கிறது ஒன் டபுள் ஜீரோ டூ தான் சிஸ் அட்மினோட யூசர் ஐடி யூஐடி. ஓகேங்களா? அதனோட ஜிஐடி பார்க்கலாம்னு சொல்லியிருந்தேன். So one double zero four தான் சிஸ் அட்மினோட ஜிஐடி. அது குரூப்ஸ் பார்த்தீங்கன்னா சிஸ் அட்மின் குரூப்பில் தான் இருக்குது. அப்புறம் இன்னொரு குரூப்னு பார்த்தீங்கன்னா வீல் குரூப்பில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து மெயின் திங்ஸ் வந்து நம்ம ஐடி கமாண்டில் பார்க்க வேண்டியது. ஸோ யூஐடி, ஜிஐடி, அப்புறம் என்ன குரூப்பில் இருக்குதுன்னு பார்க்க பார்க்க வேண்டியது. ஸோ இந்த மூணையும் பார்த்தாச்சு. நம்ம நெக்ஸ்ட்டு ஸ்லைடில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தோம்னா, ஸோ ஸ்லைடில் வியூவிங் குரூப் இன்ஃபர்மேஷன். ஸோ ஒரு குரூப்போட இன்ஃபர்மேஷனை வியூ பண்ண போகிறோம் நம்ம. ஸோ எப்படி வியூ பண்ணலாம் பார்த்துடலாம். ஒன் செகண்ட், ப்ரீவியஸ் ஸ்லைடில் ஒரு கமாண்டை கவர் பண்ண மறந்துட்டோம். கேட் ஸ்லாஷ் இடிசி பாஸ் டபிள்யூடின்னு சொல்லியிருந்தோம்ல, அந்த ஃபைலை நம்ம வியூ பண்ண பார்க்குறதுக்கு கேட் கமாண்டை யூஸ் பண்ணுவோம். ஸோ அந்த ஃபைலையும் வியூ பண்ணி பார்த்துடலாம். ஸோ அதுக்கு விஎம்மில் மறுபடியும் போகலாம். ஸோ நான் விஎம்க்கு வந்துட்டேன். விஎம்மில் cat slash E T C slash passwd கமாண்டை யூஸ் பண்ணி என்டர் பண்ணுவோம். ஸோ என்டர் பண்ணோன்னே இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே மல்டிபிள் அவுட்புட் வருது, நமக்கு மல்டிபிள் லைன்ஸ் வருது. இதில் என்னென்ன யூசர் இருக்குது அதனோட டீட்டெயில்ஸ் பற்றி பார்க்குறதுக்கு தான் இந்த ஃபைலை நம்ம ஓப்பன் பண்ணியிருக்கோம். நம்ம இப்போ என்ன என்ன யூசர் நேமில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிஸ் அட்மின் அப்படிங்கிற யூசர் நேமில் இருக்கும். நம்ம இங்கே வந்து பாருங்கள், இங்கே சிஸ் அட்மின்ங்கிறத பார்த்தீங்கன்னா லாஸ்ட்லேருந்து மூணாவது நம்பர் அங்கே இருக்குது. ஸோ சிஸ் அட்மின் பார்த்தீங்கன்னா உங்கள் ப்ரீவியஸ் வீடியோவில் உங்களுக்கு இந்த ஃபைலில் என்னென்ன இருக்குன்னு சொல்லியிருந்தேன். இந்த ஃபைலில் பார்த்தீங்கன்னா யூசர் நேம் இருக்கும், அப்புறம் யூஐடி இருக்கும், என்கிரிப்டட் பாஸ்வேர்டு. இது வந்து user name, encrypted password, U I D, G I D, அப்புறம் ஹோம் டைரக்டரி, அப்புறம் செல்லு, இதெல்லாம் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த ரெண்டு கடையில் பார்த்தீங்கன்னா நம்ம ஏதாவது கமெண்ட் கமெண்ட் கொடுத்துருந்தோம் அப்படின்னாக்கா இந்த யூசருக்கு இது யூஸ் இந்த யூசர் வந்து சிஸ் அட்மின் யூசர் அப்படின்ட்டு ஒரு சின்ன கமெண்ட் மாதிரி கொடுத்துருந்தோம்னா நமக்கு இந்த கேட் இடிசி பாஸ் டபிள்யூடி வச்சு வியூ பண்ணையில் இந்த யூசர் வந்து யார், இது சிஸ் அட்மின் யூசரா இல்லாட்டி வேறு ஒரு டிபார்ட்மெண்ட் யூசரா அப்படின்னு தெரியறதுக்காக ஒரு கமெண்ட் கொடுப்போம். ஸோ அந்த கமெண்ட்டை இங்கே மென்ஷன் பண்ணுறதுக்காக இங்கே இங்கே ஒரு ஒரு கம்பார்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு நான் நான் வந்து சிஸ் அட்மினுக்கு எந்த இதுவுமே மென்ஷன் பண்ணலை. ஸோ அதனால் இங்கே எம்டியாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் so for example so another user name பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு கமெண்ட்டையும் காமிச்சிடுறேன். இங்கே சப்போஸ் பார்த்தீங்கன்னா ஏசிஏ ட்ரபிள் ஷூட்னு ஒரு யூசர் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதனோட கமெண்ட் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், S C Linux troubleshoot server. So இந்த இந்த யூசர் வந்து எஸ்சி லினக்ஸ் ட்ரபிள் ஷூட் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணப்படுது அப்படின்னு சொல்கிறதுக்காக இங்கே கிளியராக ஒரு கமெண்ட் கொடுத்துட்டாங்க. நமக்கு வேணால் நான் சிஸ் அட்மின் அப்படின்னு சொல்கிறதுக்காக இங்கே sys admin user I am a sys admin அப்படின்ட்டு ஏதாவது ஒரு கமெண்ட் போட்டோம்னா அது இங்கே ஷோ ஆகும். ஸோ அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறது தான் இந்த கமெண்ட் கம்பார்ட்மெண்ட். ஓகேங்களா? ஸோ இந்த இதில் வந்து நம்ம கிளியராக பார்த்தாச்சு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா user name, encrypted password, U I D, G I D, அப்புறம் கமெண்ட்டு, ஹோம் டைரக்டரி, அப்புறம் செல்லு. ஸோ இந்த யூசருக்கு வந்து என்ன செல்லு அசைன் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்காக காமிச்சிருக்காங்க. ஸோ அவ்வளோதாங்க ஸ்லாஷ் இடிசி பாஸ் டபிள்யூடியோட அவுட்புட்டு. ஸோ அதை நம்ம கிளியராக பார்த்தாச்சு. நம்ம நெக்ஸ்ட்டு ஸ்லைடில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துடலாம். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம ஸ்லைடுக்கு போயிடலாம். ஸ்லைடில் பார்த்தோம்னா வியூவிங் குரூப் இன்ஃபர்மேஷன். ஸோ ஒரு குரூப்போட இன்ஃபர்மேஷனை எப்படி வியூ பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருக்காங்க. ஸோ குரூப்போட இன்ஃபர்மேஷனை வியூ பண்ணுறதுக்கு இங்கே மூணு கமாண்ட் கொடுத்துருக்காங்க. குரூப்ஸ் அப்படிங்கிற ஒரு கமாண்டு, குரூப்ஸ் கமாண்டை யூஸ் பண்ணி குரூப்ஸ் ஆஃப் அ யூசர், ஒரு யூசரோட குரூப்ஸை பார்க்குறதுக்கு தான் இந்த குரூப்ஸ் கமாண்டை யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் கேட் ஸ்லாஷ் இடிசி குரூப் அப்படிங்கிற ஒரு கமாண்டை கொடுத்துருக்காங்க. இது வந்து அந்த குரூப் ஃபைல் இடிசி குரூப் ஃபைலோட அவுட்புட்டை வியூ பண்ணுறதுக்கு, கண்டென்ட்டு உள்ளே என்ன கண்டென்ட் இருக்குங்கிறத வியூ பண்ணுறதுக்கு இந்த கேட் கமாண்டை யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் get end group. So get end குரூப்னாக்க இந்த குரூப்போட இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ணுறதுக்கு இந்த கெட் அண்ட் குரூப் அப்படிங்கிற ஒரு கமாண்டை கொடுத்துருக்காங்க. இந்த மூணு கமாண்டையும் இப்போ நம்ம ஒரு ப்ராக்டிக்கலாக பார்த்துடலாம். ஸோ வாங்க நம்ம விஎம்குள்ளே போகலாம்.
இப்போ நம்ம விஎம்குள்ளே வந்தாச்சு. விஎம்குள்ளே வந்துட்டு ஃபஸ்ட் கமாண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா குரூப்ஸ்னு ஒரு கமாண்ட் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுக்கு முன்னால் இந்த இந்த ஸ்க்ரீனை நம்ம கிளியர் பண்ணிடலாம். ஸோ ஸ்க்ரீனை ஸ்க்ரீனை வந்து கிளியர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ப்ரீவியஸாக சொல்லியிருந்தேன் கிளியருங்கிற ஒரு கமாண்ட் இருக்குது. சிஎல்இஏஆர் கிளியர் கொடுத்தோம்னா ஃபுல்லாக ஸ்க்ரீனு கிளியர் ஆயிரும். ஓகே, இப்போ எல்லாமே அவுட்புட் எல்லாம் கிளியர் ஆயிடுச்சு, நம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ இதுக்கு குரூ குரூப்ஸ்னு ஒரு கமாண்ட் சொல்லியிருந்தோம். First command G R G R O U P S groups enter பண்ணிடுவோம். என்ட்ரு பண்ணோம்னாக்கா ஆக்சுவலாக என்னென்ன குரூப்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்த்தோம். ஸோ இந்த நம்ம இப்போ கரண்ட்டாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சிஸ் அட்மின்கிற ஒரு யூசருக்குள்ளே இருக்கும். அந்த யூசரு என்னென்ன குரூப்ஸில் இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா சிஸ் அட்மின் ஒரு குரூப்பில் இருக்காரு, அப்புறம் வீலுங்கிற ஒரு குரூப்பில் இருக்காரு. ஸோ அதைத்தான் அந்த குரூப்ஸுங்கிற கமாண்டு நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுது. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு கமாண்டு என்ன சொல்லியிருந்தோம், கேட் கமாண்டை பற்றி சொல்லியிருந்தாங்க. கேட் ஸ்லாஷ் இடிசி குரூப் அப்படிங்கிற ஒரு ஃபைலை வியூ பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுறோம். ஸோ கேட் கமாண்டை யூஸ் பண்ணி ஃபைலை வியூ பண்ணிடலாம். Cat slash E T C G R O U P group. So இந்த கேட் கமாண்ட் எதுக்கு யூஸ் ஆகுதுனாக்கா ஒரு ஃபைலோட கண்டென்ட்டை வியூ பண்ணுறதுக்காக நம்ம கேட் கமாண்டை யூஸ் பண்ணி பார்க்க போகிறோம். இந்த ஸ்லாஷ் இடிசி குரூப் அப்படிங்கிற ஃபைலுக்குள்ளே என்ன தான் இருக்குன்னு பார்த்துடலாம். நம்ம என்டர் பண்ணுறேன். ஓ, இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு மெனி அவுட்புட் வருது. ஸோ நமக்கு கிட்டத்தட்ட நிறைய அவுட்புட் கிடச்சிருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா நம்மளோட யூசர் வந்து என்னென்ன குரூப்பில் இருக்கார், நம்மளோட யூசர் சிஸ்அட்மின்கிற யூசர் வந்து என்னென்ன குரூப்பில் இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா சிஸ்அட்மின் குரூப்லேயும் இருக்கார், அப்புறம் வீல் குரூப்லேயும் இருக்கார். ஸோ அதை கிளியராக பார்த்துடலாமா? நம்மளோட யூசர் வந்து சிஸ்அட்மின்கிற குரூப்பில் இருக்கார். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நான் சிஸ்அட்மினுக்கு போகிறேன். சிஸ்அட்மின் வந்து காமிக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே யூசர் நேம் எதுவுமே இல்லை. ஸோ சிஸ்அட்மின் வந்து சிஸ்அட்மின் குரூப்பில் தான் இருக்குது அப்படிங்கிறதுக்கு தேவையில்லை. ஏன்னா பை டிஃபால்ட்டாக யூசர் யூசர் ஐடி கிரியேட் பண்ணலையேவும் நமக்கு இந்த சிஸ்அட்மின்கிற யூசர் வந்து இந்த குரூப்பில் ஆல்ரெடி அசைன் ஆயிடுவார். இங்கே ஸ்பெசிஃபிக்காக மென்ஷன் பண்ண கூட அவசியம் இல்லை. அதே மாதிரி இன்னொரு குரூப் கொடுத்துருந்தாங்க, இங்கே வீல் குரூப்பு. ஸோ இந்த சிஸ்அட்மின்கிறவர் வீல் குரூப்பில் இருக்கிறாருன்னு பார்த்துருவோம் நம்ம. ஸோ இங்கே வீல் குரூப்பை நம்ம சர்ச் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு வீல் குரூப் எங்கே இருக்குன்னு, இங்கே இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா சிஸ்அட்மின் வந்து வீல் குரூப்பில் இருக்காரா, இங்கே ஸ்பெசிஃபிக்காக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது வந்து அப்போ செகண்டரி குரூப்பு. ஸோ சிஸ்அட்மின்கிறதோட சிஸ்அட்மின் அப்படிங்கிற யூசரோட பிரைமரி குரூப்பு சிஸ்அட்மின் தான். ஸோ இங்கே அதை மென்ஷன் பண்ணுங்கிற அவசியம் இல்லை அவனோட பிரைமரி குரூப்பை. பட் செகண்டரி குரூப்பு சிஸ்அட்மின்கிற ஒரு யூசர் வந்து செகண்டரி குரூப் வீல் குரூப்புங்கிற ஒரு குரூப்பில் இருக்கார். அதை வந்து மென்ஷன் பண்ணணுமான்னு பார்த்தீங்கன்னா யா கண்டிப்பாக மென்ஷன் பண்ணணும். அவரை வந்து சிஸ் அட்மின்கிறவரை நம்ம வீல் குரூப்பில் அசைன் பண்ணதுக்கப்புறம் அவர் ஆட்டோமேட்டிக்காக இங்கே ஷோவாக ஆரம்பிச்சிருவார். ஸோ அதுதான் இங்கே காமிக்குது, சிஸ் அட்மின்கிறவர் வீல் குரூப்புக்குள்ளே இருக்கார். ஓகேங்களா? ஸோ அதுதான் இந்த கேட் ஸ்லாஷ் இடிசி குரூப் டீட்டெயில்ஸை நமக்கு காமிக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மெனி குரூப்ஸ் இருக்குது. இது எல்லாமே குரூப்ஸ் நேம் தான். பை டிஃபால்ட்டாக சில இது வந்து சிஸ்டம் குரூப்பாக இருக்கும், சில இது மேனுவல் நம்ம மேனுவலாக க்ரியேட் பண்ண குரூப்பாக இருக்கும். ஸோ மேனுவலாக க்ரியேட் பண்ண குரூப் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே நம்ம ஆக்சுவலாக வந்து நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் நம்ம ஐடியை பற்றி சொல்லியிருந்தேன். ஒன்லேருந்து தௌசண்ட்குள்ளே க்ரியேட் ஆகுறது தான் சிஸ்டமோட குரூப் ஐடி. தௌசண்ட்க்கு மேலே க்ரியேட் ஆகுறதெல்லாம் நம்ம மேனுவலாக க்ரியேட் பண்ண ஐடியா இருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தௌசண்ட்க்கு மேலே என்னென்ன ஐடி க்ரியேட் பண்ணியிருக்காங்க, தௌசண்ட் இல்லை தௌசண்ட்க்கு மேலே இருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம மேனுவலாக க்ரியேட் பண்ண ஐடி. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சிஸ் அட்மின் அப்படிங்கிற ஒரு குரூப் வந்து ஒன் டபுள் ஜீரோ ஃபோரில் இருக்குது. அப்போ தௌசண்ட்க்கு மேலே இருக்கிறதுனால இது வந்து நம்ம சிஸ் அட்மின் யூசர் க்ரியேட் பண்ணிலேயே பை டிஃபால்ட்டாக ஒரு குரூப்பும் க்ரியேட் ஆயிடுச்சு. ஸோ அதனோட ஐடி பார்த்தீங்கன்னா ஜிஐடி பார்த்தீங்கன்னா ஒன் டபுள் ஜீரோ ஃபோர். ஓகேங்களா? இங்கே மற்றபடி ரூட்டோட ஐடி பார்த்தீங்கன்னா ஜீரோ இருக்குது. ரூட்டோட குரூப் ஐடியும் ஜீரோ தான், ரூட்டோட யூஐடியும் ஜீரோ தான். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். ஸோ குரூப்போட டீட்டெயில்ஸை பார்க்குறதுக்கு நம்ம கேட் ஸ்லாஷ் இடிசி குரூப் அப்படிங்கிற ஃபைலை கோத்ரூ பண்ணணும். ஓகே, அடுத்து நம்ம ஸ்லை ஸ்லைடில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துடலாம். ஸோ ஸ்லைடில் போனோம்னா இந்த மூணு கவர் பண்ணியாச்சு. குரூப்ஸுங்கிற ஐடி சாரி குரூப்ஸுங்கிற கமாண்டை யூஸ் பண்ணி அந்த யூசர் வந்து என்னென்ன குரூப்பில் இருக்காருன்னு பார்த்துட்டோம். அப்புறம் கேட் ஸ்லாஷ் இடிசி குரூப்ஸ் அப்படிங்கிறத வச்சு நம்ம என்னென்ன குரூப்ஸ் இருக்குது, அப்புறம் சிஸ் அட்மின் வந்து எந்த குரூப்பில் இருந்தார், அவர் என்னென்ன குரூப்பில் ப்ரைமரி குரூப்பு செகண்டரி குரூப் என்னென்ன குரூப்பில் இருந்தாருங்கிறத பார்த்துட்டோம். அப்புறம் get and get and get and space group அப்படின்னு கொடுத்துருக்காங்க ஒரு கமாண்டு. இது எப்படி அவுட்புட் காமிக்குதுன்னு பார்த்துருவோம் நமக்கு. ஸோ வாங்க விஎம்குள்ளே போகலாம் நம்ம மறுபடியும். ஸோ நான் விஎம்குள்ளே வந்துட்டேன். மறுபடியும் ஸ்க்ரீனை வந்து கிளியர் பண்ணிடுவோம். கிளியர் பண்ணிட்டேன் நான். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் ஆகிட்டோம். Okay, so get and get and space group கொடுத்துருந்தாங்க. என்டர் பண்ணிடுவோம். இதை என்டர் பண்ணோம் அப்படின்னாலும் ஸோ இதுவும் கேட் ஸ்லாஷ் இடிசி குரூப்பும் ரெண்டுமே சேம் அவுட்புட்டு தான் காமிக்குது நமக்கு. ஓகேங்களா? ஸோ இதில் என்னென்ன கெட் அண்ட் குரூப் பார்த்தீங்கன்னா இந்த என்னென்ன குரூப் இருக்கோ அதனோட இன்ஃபர்மேஷனை நமக்கு கேதர் பண்ணி கொடுக்குது. ஸோ அதே மாதிரி ரூட் குரூப் வந்து காமிக்குது இங்கே.
அதே மாதிரி இங்கே சிஸ் அட்மின் நம்மளோட குரூப் எல்லாமே காமிக்குது. அதே மாதிரி நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் ஒரு குரூப் ஃபைலில் என்னென்ன இருந்து இருந்துச்சு அப்படிங்கிறத கவர் பண்ணியிருந்தோம். அதில் என்னென்னு இப்போ பார்த்துடலாம். முதல் வந்து குரூப் நேம் இருக்குது. அப்புறம் வந்து எக்ஸுங்கிற ஒரு இதை பற்றி சொல்லியிருந்தேன். இது எக்ஸுங்கிறது வந்து என்கிரிப்டட் பாஸ்வேர்டு. பட் இங்கே பாஸ்வேர்டு கொடுத்துருந்தா இங்கே காமிச்சிருக்கோம். நமக்கு வந்து இங்கே பாஸ்வேர்டு நம்ம பை டிஃபால்ட்டாக கொடுக்கல. ஸோ அதனால் எக்ஸுங்கிற ஒரு லெட்டர் மட்டும் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அது இங்கே அது மாதிரியே எக்ஸுங்கிற ஒரு லெட்டர் இருக்குது. அப்புறம் வந்து ஜிஐடி டீட்டெயில்ஸ் இருக்குது. இதுதான் குரூப் ஐடி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த குரூப்பில் என்னென்ன யூசர் இருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் இருக்கும். இப்போ சிஸ் அட்மிங்கிற குரூப்பில் வந்து பை டிஃபால்ட்டாக சிஸ் அட்மிங்கிற யூசர் இருக்கார். பட் அதனால் இங்கே காமிக்கலை. மற்றபடி வேறு ஒரு யூசர் நேம் ஆட் பண்ணியிருந்தால் இங்கே கண்டிப்பாக காமிச்சிட்டு இருக்கும். இப்போ நம்ம வீல் குரூப்பில் போய் பார்த்துடலாம். இப்போ வீல் குரூப்பில் பார்த்தீங்கன்னா அந்த குரூப் நேம் இருக்குது. அதே மாதிரி பாஸ்வேர்டு எதுவும் கொடுக்கல. இங்கே பார்த்தீங்கன்னா அப்புறம் அதனோட ஐடி. ஸோ வீல் குரூப்போட ஐடி பார்த்தீங்கன்னா நம்பர் டென்னு. அப்புறம் அந்த வீல் குரூப்புக்குள்ளே என்னென்ன யூசர் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு இப்போ சிஸ் அட்மிங்கிற ஒரு யூசர் இருக்கார். அப்புறம் டெமோ அண்டர் ஸ்கோர் யூசர் ஒன்று அப்படின்றவர் அந்த வீல் குரூப்பில் ரெண்டு பேர் இருக்காங்க. ஸோ நான் வந்து இந்த யூசர் நேமை வந்து கமா செப்பரேட்டடாக கொடுத்துருக்கணும் கொடுத்துருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். பாருங்கள், இங்கே யூசர் நேம் வந்து அந்த குரூப்புக்குள்ளே என்னென்ன யூசர் இருக்காங்களோ அவங்க வந்து கமா செப்பரேட்டடாக இருக்காங்க. ஸோ இதுதான் வந்து நான் ப்ரீவியஸ் வீடியோவில் சொல்லியிருந்தேன். நீங்கள் ப்ரீவியஸ் வீடியோவை கோத்ரூ பண்ணுங்கள், உங்களுக்கு கிளியராக புரியும். ஸோ அவ்வளோதான் இன்றைக்கி அந்த group get and get and space குரூப்பை பற்றி பார்த்தாச்சு. ஸ்லைடில் வேறு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ நம்ம ஸ்லைடுக்கு வந்துட்டோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மேனேஜிங் யூசர்ஸ். ஸோ ஒரு யூசரை மேனேஜ் பண்ணுறது எப்படி அப்படின்னு பார்க்க போகிறோம். ஸோ ஒரு மே ஒரு யூசரை மேனேஜ் பண்ணுறதுக்கு இங்கே மூ மூணு கமாண்டை யூஸ் பண்ணி மேனேஜ் பண்ணுறாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா user add user name, add add new user. ஒரு நியூ யூசரை ஆட் பண்ணுறதுக்கு இந்த கமாண்டை யூஸ் பண்ணி ஒரு நியூ யூசரை ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் பாஸ் டபிள்யூடி யூசர் நேம் அப்படின்னாக்க ஒரு யூசருக்கு வந்து பாஸ்வேர்டை செட் பண்ணுறதுக்காக இந்த கமாண்டை யூஸ் பண்ணுறாங்க. User del space user name அப்படின்னாக்கா இந்த யூசர், அதாவது ஒரு யூசரை வந்து டெலீட் பண்ணுறதுக்கு இந்த user del space user name அப்படிங்கிற ஒரு கமாண்டை பற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மேனேஜிங் யூசரு அப்புறம் மேனேஜிங் குரூப்பு அதெல்லாம் வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் கவர் பண்ணுவோம். ஏன்னா ப்ராக்டிக்கலாக பார்த்தோம்னா அது கொஞ்சம் லென்த்தியான வீடியோவாக போகும். இந்த டாப்பிக்கில் நம்ம கவர் பண்ண முடியாது இன்றைக்கி. ஸோ நமக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் ஓவராலாக யூசர்ஸ் அண்ட் குரூப்ஸோட ஓவராலாக டெமோவாக பார்த்துருவோம், ஒரு டெமோவாக பார்த்துருவோம். இன்றைக்கி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த ஸ்லைடில் என்னென்ன கொடுத்துருக்காங்களோ அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பட் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு ஓவராலாக மேனேஜிங் ஒரு குரூப்பை, ஒரு யூசரை எப்படி வியூ பண்ணுறது, குரூப்பை எப்படி வியூ பண்ணுறது, அந்த மூணு ஃபைல் கொடுத்துருந்தாங்க இல்லையா, slash E T C pass pass W D, slash E T C shadow, slash E T C group அதை பற்றி நான் சொல்லிடுறேன். அப்புறம் வந்து மேனேஜ் எப்படி யூஸரை ஆட் பண்ணுறது, எப்படி யூஸரை டெலிட் பண்ணுறது, எப்படி குரூப் ஆட் பண்ணுறது, எப்படி குரூப் குரூப்பை டெலிட் பண்ணுறது, அதை பற்றிலாம் நமக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் கிளியராக ஒரு டெமோவில் பார்த்துடலாம். ஸோ இன்றைக்கி நான் ஓவராலாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன், நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எக்ஸ் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு டெமோ பார்க்கல உங்களுக்கு கிளியராக புரியும். ஸோ இதில் மேனேஜிங் யூஸரை பற்றி பார்த்தாச்சு. இப்போ மேனேஜிங் குரூப் மேனேஜிங் குரூப் ஒரு குரூப் எப்படி மேனேஜ் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, group add space group name, இந்த குரூப் ஆடுங்கிற கமாண்டை வச்சு அந்த ஒரு குரூப்பை க்ரியேட் பண்ணுவோம். நமக்கு தேவையான குரூப்பை க்ரியேட் க்ரியேட் பண்ணிக்கலாம். அப்புறம் user mode hyphen small A capital G group user அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கமாண்ட் என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு யூசரை வந்து செகண்டரி குரூப்பில் எப்படி ஆட் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுது. ஸோ இதை வந்து டெமோவாக டெமோவாக பார்க்கல நமக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் ஆகும், கிளியராக புரியும். ஸோ இன்றைக்கி வந்து ஜஸ்ட் ஓவரலாக சொல்லிடுறேன். யூசர் மோடு அப்படின்னா ஒரு யூசரை மாடிஃபை பண்ணுறது, அவங்கள வந்து அந்த யூசரை எந்த குரூப்பில் போடுறோமோ அந்த குரூப் நேமிங் கொடுத்துட்றோம். அப்புறம் எந்த யூசரை எந்த யூசரை வந்து நம்ம செகண்டரி குரூப் ஆட் பண்ணுறோமோ அந்த செகண்டரி குரூப் நேமை நம்ம இங்கே கொடுத்துடணும். அப்புறம் group del space group name அப்படின்னாக்கா ஒரு குரூப்பை டெலீட் பண்ணுறதுக்கு இந்த கமாண்டை யூஸ் பண்ணி பண்ணுறாங்க. நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தோம்னா switching user and sudo. So ஒரு யூசரை வந்து ஒரு யூசருக்கு வந்து நம்ம எப்படி சுவிட்ச் பண்ணுறது? இப்போ நான் வந்து சிஸ் அட்மினில் இருக்கேன், இன்னொரு யூசருக்கு போகணும் அப்படின்னாக்கா எப்படி சுவிட்ச் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும், அப்புறம் சூடோ அப்படின்னாக்க ஒரு ஒரு கமாண்டை ரூட் ப்ரிவிலேஜில் எப்படி ரன் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றியும் எக்ஸ்பிளைன் பண்ணுது இந்த மூணு கமாண்டும். ஸோ ஒரு யூசரை வந்து சுவிட்ச் பண்ணுறது, அதாவது ஒரு யூசர்லேருந்து இன்னொரு யூசருக்கு சுவிட்ச் பண்ணுறதுக்கு எஸ்யூ ஸ்பேஸ் யூசர் நேம் கொடுத்தோம்னா அது சுவிட்ச் ஆகும், சுவிட்ச் யூசர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அப்புறம் எஸ்யூ ஐஃபன் அப்படின்னாக்கா சுவிட்ச் டு ரூட். ஸோ இது வந்து ரூட்டில் வந்து சுவிட்ச் பண்ணுறது. எஸ்யூனா யூசர் நேம் கொடுத்தோம்னா யூசர் நேமில் சுவிட்ச் ஆகும், எஸ்யூ ஐஃபன் கொடுத்தோம்னாக்கா ரூட்டுக்கு சுவிட்ச் ஆகும். ஓகேங்களா? ஸோ இதை வந்து கிளியராக டெமோவில் நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அப்புறம் சூடோ ஸ்பேஸ் அப் சூடோ அப்படின்னாக்கா ரன் கமாண்ட் ஆஸ் அட்மின் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சூடோ அப்படின்னு மட்டும் ரன் பண்ண முடியாது, நம்ம சூடோன்னு கொடுத்துட்டு என்ன கமாண்டு தேவையோ அந்த கமாண்டை கொடுத்தோம்னா அது வந்து ரூட் ப்ரிவிலேஜோடு சேர்ந்து ரன் ஆகும். ஸோ அதையும் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் கிளியராக பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா பெஸ்ட் ப்ராக்டிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ பெஸ்ட் ப்ராக்டிஸில் பெஸ்ட் ப்ராக்டிஸில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, avoid logging in in directly as root. So ரூட்டில் வந்து டைரெக்டாக லாகின் பண்ணுறதை நம்ம அவாய்ட் பண்ணணும் ஆல்வேஸ். அது வந்து ரெக்கமெண்டபிள் கிடையாது. ஓகேங்களா? So use sudo for admin task. So ஏதாவது அட்மின் அட்மின் டாஸ்க்கை நம்ம ரன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆல்வேஸ் சூடோ யூஸ் பண்ணி தான் பண்ணணும். நம்ம டைரெக்டாக ரூட்டில் லாகின் பண்ணியிருந்தோம்னாக்கா நமக்கு சூடோ கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. பட் டைரெக்ட் ரூட் ரூட் லாகினை வந்து நம்ம ஆல்வேஸ் அவாய்ட் பண்ணிக்கிடணும். நம்ம பை மிஸ்டேக்காக ஏதாவது ஒரு கமாண்டை ரன் பண்ணிட்டோம் அப்படின்னாக்க அது டெலீட் பண்ணிடலாம், இல்லாட்டி அந்த பேக்கேஜை ரிமூவ் பண்ணலாம், இது என்னதாச்சும் நடக்கலாம் அந்த சிஸ்டத்துக்குள்ளே. ஸோ அதனால் நீங்கள் ரூட் லாகினை அவாய்ட் பண்ணுங்கள், டைரெக்டாக நீங்கள் லாகின் பண்ணாதீங்க. அதுக்கு பதில் எந்த யூசருக்கு சூடோ ப்ரிவிலேஜ் இருக்கோ அந்த யூசரில் லாகின் பண்ணி நீங்கள் சூடோ கமாண்டை யூஸ் பண்ணி அட்மின் டாஸ்க்கை ரன் பண்ணிக்கிடலாம். ஸோ அதை தான் இங்கே செகண்ட் பாயிண்ட் சொல்கிறாங்க, use sudo for admin task. Review user and groups regularly. ரெகுலராக வந்து நம்ம யூசரையும் குரூப்ஸையும் ரிவ்யூ பண்ணிக்கிட்டே இருக்கணும். யார் யாருக்கு என்ன ப்ரிவிலேஜ் கொடுத்துருக்கோமோ அதை வந்து சேஞ்ச் பண்ணணும்னா பண்ணிக்கிடலாம். அப்புறம் யார் யாருக்கு ப்ரிவிலேஜ் வேணுமோ அவங்கள ஆட் பண்ணணும்னா ஃபர்தராக ஆட் பண்ணி கொடுத்துக்கலாம். ஸோ ரெகுலராக வந்து நீங்கள் இதை ரிவ்யூ பண்ணுறது தான் உங்களுக்கு பெஸ்ட் ப்ராக்டிஸ். ஸோ இதுதான் பெஸ்ட் ப்ராக்டிஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்துடலாம். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் என்னன்னு பார்த்தீங்கன்னா user and group practical demo full கவரேஜை பார்த்துடலாம். ஸோ இது வரைக்கும் பார்ட் ஒன்று அப்புறம் பார்ட் டூ இந்த ரெண்டில் என்னென்ன கவர் பண்ணியிருந்தோமோ அதை பற்றின ஒரு ஃபுல் கவரேஜ் ஃபுல் டெமோவாக ஒன்று பார்த்து விட்டுடலாம். ஓகேங்களா? ஸோ நான் உங்களுக்கு மூணு ஃபைல் சொல்லியிருந்தேன். அதில் ஒரு ஃபைலை நம்ம மிஸ் பண்ணிட்டோம். ஸ்லாஷ் இடிசி ஷேடோ ஃபைலுங்கிறத நான் உங்களுக்கு அப்போ சாரி ஸ்லைடுக்கு போகிறேன். அந்த ஸ்லைடுக்கு வெயிட் பண்ணுங்கள். ஓகே, ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா மூணு ஃபைலு, அதில் ரெண்டு ஃபைலை நம்ம பார்த்துட்டோம். இடிசி சாரி வெயிட் பண்ணுங்க, இடிசி பாஸ் டபிள்யூடி பார்த்தாச்சு, இடிசி குரூப்பையும் பார்த்துட்டோம். ஆனால் இடிசி ஷேடோவை பார்க்கவே இல்லை. ஓகேங்களா? ஸோ அதை வந்து நம்ம பார்த்துருமா? ஒரு நிமிஷம் பொறுங்க, நான் விஎம் போகிறேன். விஎம்க்கு போயிடலாம். அதுக்கு நான் விஎம்க்கு வந்துட்டேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனை வந்து கிளியர் பண்ணிடலாம். சிஎல்இஏஆர் கிளியர் பண்ணிட்டேன், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இப்போ கேட் கமாண்டை யூஸ் பண்ணி தான் நம்ம ஒரு ஃபைலோட கண்டென்ட்டை பார்க்க முடியும். ஸ்லாஷ் இடிசி ஷேடோ என்டர் கொடுத்துட்றேன்.
இங்கே பார்த்தீங்கன்னா எனக்கு என்ன வருது, பர்மிஷன் டினைடுன்னு வருது. ஓகேங்களா? ஸோ இது பர்மிஷன் டினைடு எதனால் வருது? ஏன்னா நான் சிஸ் அட்மினில் இருக்கேன். அந்த சிஸ் அட்மின்க்கு இந்த கமாண்டை ரன் பண்ணுறதுக்கு பர்மிஷன் கிடையாது. ஓகேங்களா? So even though I am sys admin, இந்த கமாண்டை ரன் பண்ணுறதுக்கு எனக்கு பர்மிஷன் இல்லைன்னு வருது. ஸோ இதுக்கு தான் என்ன சொல்லியிருந்தேன், சூடோவை யூஸ் பண்ணி நம்ம ரன் பண்ணணும்னு சொல்லியிருந்தேன். ஓகேங்களா? ஸோ நான் வந்து இதை நாளைக்கு கவர் பண்ணுவேன். சூடோவை யூஸ் பண்ணி எப்படி இந்த ஃபைலை வியூ பண்ணுறதுங்கிறத கவர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதனால தான் இந்த ஃபைலை உங்களுக்கு முதலே நான் வந்து வியூ பண்ணலை. ஸோ சூடோவை எப்படி யூஸ் பண்ணணும், அப்புறம் ஒரு யூசருக்கு எப்படி சுவிட்ச் பண்ணணும், அப்புறம் ஒரு யூசரை எப்படி க்ரியேட் பண்ணணும், அந்த யூசரை எப்படி டெலீட் பண்ணணும், ஒரு குரூப் எப்படி க்ரியேட் பண்ணணும், ஒரு குரூப் எப்படி டெலீட் பண்ணணும், எல்லாமே இந்த மேனேஜ் பண்ணுறது எல்லாமே வந்து நாளைக்கு வீடியோவில் ஒரு டெமோவாக பார்த்துடலாம். சாரி, நாளைக்கு இல்லைங்க, ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் ஒரு டெமோவாக பார்த்துடலாம். அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி வீடியோவில் அவ்வளோதான் கவர் பண்ணியாச்சு நம்ம ஆல்மோஸ்ட். ஸோ வேறு என்ன இருக்குன்னு பார்த்துடலாம். நெக்ஸ்ட் ஸ்லைடில் போய் பார்த்தோம்னா ஒரு நிமிஷம், பெஸ்ட் ப்ராக்டிஸ்லாம் கவர் பண்ணியாச்சு. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம user and group practical demo full கவரேஜை பார்க்க போகிறோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஆல்மோஸ்ட் பார்ட் ஒன்று அப்புறம் பார்ட் டூவோட ஓவராலாக ஒரு டெமோவோட பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு யூசர் அண்ட் குரூப்போட ஃபுல் டெமோவாக நம்ம பார்த்துருவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் டெக் techdose I T தமிழுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends. Next வீடியோவில் உங்களை பார்க்கலாம்.